அந்தகாசுரனை தூக்கி உலகை 1000 வருடங்களாக வலம் வந்த பைரவர். சிவபுராணம். சுக்கிராச்சாரியார் இல்லாததால் அசுர சேனையும் பாதிக்கப்பட்டன. தனது சேனாதிபதியும் மாய்ந்து விட்டான் என்பதை அறிந்த அந்தகாசூரன் போர்க்களத்தில் மதம் கொண்ட களிறு போல வெகுண்டு சத்தம் கொண்டான். இதனால் பிரபஞ்சமே சிறு காலம் ஸ்தம்பித்தன. பின்பு தன்னுடைய மாயை மூலம் முனிவரின் உருவம் பூண்டு தேவர்கள் மத்தியில் தாக்கத் தொடங்கினான். அந்தகாசூரனின் இச்செயலால் தேவர்கள் என்ன செய்வது என்று புரியாமல் திகைத்து நின்றனர். அந்தகாசூரனோ தனது மாயை சக்தியால் பல விதமான உருவம் கொண்டு தேவர்களை தாக்கினான். இனியும் அந்தகாசூரன் திருந்துவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அவனது முடிவை அவனாக தேடிக் கொண்டான் என்பதை பிரம்ம தேவர் அறிந்தார். அதாவது அவன் பெற்ற வரத்தின் மூலமே, அதாவது தாயாக இருக்கும் பெண் மீது மோகம் கொண்டும் காரணம் இல்லாமல் தன் மரணம் நிகழக்கூடாது என்ற வரமே அவனை அழிக்கப் போவதை உணர்ந்தார் பிரம்ம தேவர். தாயான பார்வதி தேவி முனிவரின் மனைவி மீது மோகம் கொண்டு சர்வேஸ்வரனால் முனிவரால் தன் மனைவியை காக்கும் பொருட்டு என்னும் காரணத்தின் அடிப்படையில் அழிவை தேடிக்கொண்டான் அந்தகாசூரன். அந்தகாசூரனின் செயல்கள் யாவும் எல்லை மீறவே தன்னுடைய அம்சமான அகிலமே பயம் கொள்ளும் வடிவமான பைரவ வடிவத்தை தோற்றுவித்தார் சிவபெருமான். வேகமும் நிதானமும் இல்லாத பைரவர் முன்னிலையில் அசுர சேனைகள் யாவும் தோற்கத் தொடங்கின. சுக்கிராச்சாரியாரின் துணை இல்லாததால் பெருவாரியான அசுர வீரர்கள் மாண்டனர். இதனால் அந்தகாசூரனுக்கு சிவபெருமானின் கோப வடிவமான பைரவர் முன்னிலையில் தனித்து போரிட வேண்டிய சூழல் உண்டானது. அந்தகாசூரனின் அனைத்து முயற்சிகளும் பைரவ ரூபரான சிவபெருமான் முன்னிலையில் செயலிழந்தன. இனியும் நிதானம் காக்காத பைரவர் தனது கரங்களில் உள்ள சூலாயுதத்தால் அந்தகாசூரனை தாக்கி அந்தகாசூரனின் உடலில் குத்தி அந்தகாசூரனை தூக்கி உலகை 1000 வருடங்களாக வலம் வந்தார். அந்தகாசூரனின் உடலில் இருந்து வெளிப்பட்ட இரத்தத்தில் இருந்து அசுரர்கள் தோன்றக்கூடும் என்பதால் சூலாயுதத்தில் இருந்து வழிந்த அந்தகாசூரனின் இரத்தத்தை பருக ஒரு அகோர பசி கொண்ட பூதம் ஒன்றை தோற்றுவித்தார். அந்த பூதமானது அந்தகாசூரனின் உடலில் இருந்து வெளிப்பட்ட அனைத்து இரத்தத்தையும் உண்டது. சூலாயுதத்தால் குத்தப்பட்ட அந்தகாசூரனின் உடலில் இருந்து இரத்தம் முழுவதும் வெளியேறியும் அவன் மரணமடையாமல் இருந்தான். அந்தகாசூரன் தான் செய்த தவறுகளையும் தான் பெற்ற வரத்தை தவறாக உபயோகித்ததையும் எண்ணி சிவபெருமானின் சிவநாமத்தை உச்சரித்து கொண்டே இருந்தான். சிவநாமத்தால் காலனும் அவனை நெருங்கவில்லை. அந்தகாசூரனின் உடலில் இருந்து குருதி மட்டும் வெளியேறாமல் அவன் கொண்ட ஆணவமும் வெளியேறியது. எளியோரை வதைத்து அதன் மூலம் இன்பம் கண்ட அந்தகாசூரன் அந்த வலியை உணர்ந்து சிவபெருமானிடம் முக்தி வேண்டி சிவநாமத்தை உச்சரித்து கொண்டே இருந்தான்.
கருணைக்கடலான சிவபெருமான் அந்தகாசூரனுடைய கள்ளம் கபடமற்ற உண்மையான அன்பு மற்றும் பக்தியால் மனம் மகிழ்ந்தார். இறுதியாக பைரவர் அந்தகாசூரனின் உடலோடு கைலாயத்தை அடைந்தார். கைலாயம் வரையிலும் அந்தகாசூரனின் குருதியை உண்டு கொண்டே பூதமும் பின்தொடர்ந்தது. கைலாய மலையில் சிவபெருமானை கண்ட அந்தகாசூரன் எம்பெருமானை கண்டதும் கண்ணீர் கொண்டு பரம்பொருளை வேண்டினார். பரம்பொருளான சிவபெருமானும் அந்தகாசூரனின் பக்தியால் மகிழ்ந்து வேண்டும் வரத்தினை கேட்பாயாக என்று கூறினார். அந்தகாசூரன் பரம்பொருளான சிவபெருமானிடம் தனக்கு முக்தி அளிக்க வேண்டும் என்று வேண்டி நின்றான். பரம்பொருளான சிவபெருமான் அந்தகாசூரன் வேண்டிய முக்தியை அளித்தது மட்டுமல்லாமல் பிரிங்கிரீடன் என்ற நாமத்தில் தன்னுடைய சிவகணங்களில் ஒருவராகவும் அந்தகாசூரனை கைலாய மலையில் இருக்குமாறு அருளினார்.